Welcome to MSK life clinic foundation. ஒரு பொது நிகழ்வில் ஒருவரை பார்த்து உங்களுக்கு நல்ல எண்ணம் உள்ளது, நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள் என்று நாங்கள் கூறினோம். உடனே அவர் எங்களை பார்த்து சிரித்தார். அந்த நிகழ்வு முடிந்தபின் அவரிடத்தில் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். நல்லெண்ணத்தை நீண்ட காலமாக வைத்துள்ளேன், ஆனால் வெற்றியை அடைய முடியவில்லை. கெட்டெண்ணத்தை வைத்து கொண்டிருப்பவர்கள் செயல் மூலமாகவே வெற்றி அடைந்து விடுகிறார்கள், என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு கெட்டெண்ணம் வைத்துள்ளவர்கள் வெற்றியடைகிறார்கள் என்பதை விட அவர்களுடைய வெற்றி தற்காலிகமானதுதான். ஆனால் நல்லெண்ணம் வைத்தவர்களுடைய தோல்வி நிரந்தரமாக இருக்கிறதே, அதற்கு என்ன காரணம் தெரியுமா? எண்ணம் என்பது ஒரு இளநிலை அடிப்படை தேவை. ஒருவர் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் பள்ளியில் சேர்த்து விட்டார் அல்லது பள்ளியில் சேர்க்கப்பட்டு விட்டார் என்பது எண்ணத்தை போல.
அதாவது ஒருவர் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்கேஜி பாடப்பிரிவில் சேர்ந்ததை போலதான் இந்த எண்ணம் என்கின்ற நிலை. அதாவது ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்ற முடிவெடுத்த நிலை.
அந்த பள்ளியில் சேர்ந்து கற்றல், கற்றல் திருத்தம், கற்றல் மேம்பாடு, கற்றல் மேலாண்மை, கற்றல் வளர்ச்சி நடக்க வேண்டும். இது இல்லை என்றால் அவர்
பள்ளியில் சேர்ந்துவிட்டாலே எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைப்பதைப் போல இவர்கள் எண்ணத்தை வைத்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும் அல்லது மற்றது எல்லாமே நடந்துவிடும் என்ற அறிவியல் அற்ற விதிமுறைகளில் வாழ்கின்றனர்.
எண்ணத்தில் வாழ்கிறார்.
எண்ணம் செயலாக உருமாற்றம் செய்யப்பட வேண்டும். வெறும் எண்ணத்திலே வாழ்வதென்பது அது ஒரு கற்பனை நிகழ்வு. கற்பனை என்று சொல்வதையும் கூட இல்லாத ஒன்றை இவர்கள் நினைத்து கொண்டிருப்பது. ஆகவே இது பெரும்பாலும் தோல்வியை உருவாக்கும். ஒருவருக்கு இரவில் செல்ல பயம், அவருடைய மனதில் பேய் இருக்கிறது, பிசாசு இருக்கிறது என்பதாக கற்பனை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்து கொள்ளுங்கள். இப்போ இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அந்த பயத்திலேயே இருந்து கொண்டிருப்பார்கள். அதே போல் இவர்கள் நடக்கும் எல்லாம் பணமாக மாறிவிடும், எல்லாம் வந்து சேரும் என்ற நினைப்பிலேயே உழைப்பற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால்தான் பல நல்லெண்ணம் உள்ளவர்கள் தோல்வியடைந்து விடுகிறார்கள். எண்ணம் என்பது இள அடிப்படை நிலை. அந்த எண்ணம் செயலாக்க வேண்டும். அந்த செயலை மீண்டும் மறு உருவாக்கம் செய்ய செயல் திருத்தம் வேண்டும்.
அந்த எண்ணத்தை செயலாக மாற்றும் பொழுது எதிர்வினைகள் உருவாகும். அந்த எதிர்வினைகளை சமாளிக்கும் அளவு தகுந்த துறை சார்ந்த நிபுணர்களுடைய ஆலோசனை வழிகாட்டலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த எண்ணம் செயலாக மாற்றுவதற்கு பல்வேறு வழிமுறைகள் எவ்வாறு உள்ளதோ அதேபோல் பல்வேறு நடைமுறைகளும் உள்ளது. அதற்கு அடுத்த ஒரு பக்கமாக அதற்குண்டான எதிர்வினைகளும் உண்டு. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், முதல் முதல்ல வந்து கம்ப்யூட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு தெரிந்து தபால் துறைக்கு கொண்டு வரும் பொழுது பலர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, வேலை நிறுத்தம் பண்ணாங்க, இது ஒருவருடைய வேலையை கெடுத்து விடும் என்றதாக. ஆனால் இன்றைய தினம் வந்து அந்த கம்ப்யூட்டர் இல்லை என்றால் அவரால் வாழ முடியாது, செய்ய முடியாது என்ற நிலை வந்து விட்டது. ஆகவே எண்ணத்தை செயலாக மாற்றும் பொழுது அதற்குண்டான கால அளவு, அந்த எண்ணம் செயலை உடனடியாக உருவாக்காது. செயல் திருத்தம், செயல் மாறுபாடு, செயல் மேலாண்மை தேவை. ஆகவே நல்லெண்ணம் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் தோல்வி அடைந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எண்ணத்தை செயலாக, செயலை திருத்தமாக அல்லது செயல் திருத்தத்தை மேலும் பல்வேறு வழிகளில் மாற்றத்துக்கு உட்படுத்தி ஒரு புதிய நிலை வந்துவிட்டாலும் கூட அந்த நிலையை தொடர்ந்து உருமாற்றிக்கொண்டே செயல்மாற்றிக்கொண்டே அதனுடைய பயன்பாட்டை அதிகரித்து கொண்டே வர வேண்டும். இதற்கு இன்னும் ஒரு உதாரணம் என்றால், ஒரு சிலர் ஆரம்ப காலத்தில் ஒரு 40 வயதில் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் ஆகியிருப்பாங்க. ஆனால் 50 வயதில் தோல்வி அடைந்து விடுகிறார்கள். ஏன்னா அவங்க அந்த இளநிலையில் எண்ணத்தை ஒரு செயலாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் செயல் திருத்தம், செயல் மேலாண்மை, செயல் போக்கு இது சமூகத்துக்கு ஏற்ப மேலும் அதை மாற்றிக்கொள்ள தகுந்த துறை சார்ந்த நிபுணர்களை அவர்கள் வைத்து கொள்ளாதது, அவர்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளாததான் இந்த எண்ணம் என்ற அல்லது எண்ணம் என்ற செயல் ஆரம்பத்தில் வெற்றியை கொடுத்து பின்பு தோல்வி அடைந்து விடுகிறது. ஆகவே எண்ணத்தை செயலாக மாற்ற வேண்டும். அந்த மாற்றுதலுக்குண்டான துறை சார்ந்த நிபுணர்களுடைய உளவியல் வாழ்வியல் ஆலோசனை பெற்றுக்கொண்டால் வெற்றி அடைய முடியும் என்பதை நாங்கள் விளக்கிறோம்.
தனி மனிதனுடைய கல்வி திறன் மேம்பாட்டுக்காக இன்டர்நேஷ்னல் லேர்னிங், அதே போல் தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்த நியூரோ எக்கனாமிக்ஸ், அதே போல் வியாபாரத்துறையில் அவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற பிஸ்னஸ் லேர்னிங் பிஎல் என்கின்ற சிறப்பு பிரிவு, அதே போல் பிடிஎஸ் என்ற பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சிஸ்டம். ஒரு வியாபாரம் என்பது பொருளை வாங்குதல் விற்றலுக்கு அப்பால் அவை ஒழுங்கு நடைமுறையில் இருக்க வேண்டும், அது செயல்படுத்த வேண்டும். அந்த செயல்பாடுகள் குறைவு வரும் பொழுது இவர்களால் அந்த வியாபாரத்துறையை தொழில்துறையை நடத்த முடியாது. பலர் பிஸ்னஸில் கடன் கொடுத்து விட்டு வசூல் பண்ண முடியாமல் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். பலர் கடனை வாங்கிவிட்டு கடன் திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலைக்கும் இருக்கிறார்கள்.
அதேபோல் MDS என்ற சிறப்பு பிரிவும் உருவாக்கியுள்ளோம். மேனேஜ்மெண்ட் டெவலப்மெண்ட் சிஸ்டம். ஒரு நிறுவனம், தொழிற்சாலை அல்லது ஒரு குடும்பமாக இருக்கலாம், தனி மனிதனாக கூட இருக்கலாம். அது எவ்வாறு நிர்வகிக்கப்படுகிறது, அந்த நிர்வாகத்தில் உள்ள எதிர்வினைகள் என்ன, நிர்வாகம் செய்வதில் உள்ள செயல்முறைகள், ஒழுங்குமுறைகள் என்ன என்பதை பகுப்பாய்வு செய்து அதன் அடிப்படையில் தேவையான மாற்றங்களை செய்வதற்காக MDS management development system என்பதையும் உருவாக்கியுள்ளோம். பலர் தங்களுடைய கடினமான உழைப்பில் ஒரு வியாபாரத்தையோ தொழிலையோ உருவாக்கியிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய குழந்தைகள், அதாவது செகண்ட் ஜென்ரேஷன் அவர்கள் வளரும் பொழுது, வாழும் பொழுது இவர்களுடைய கடினமான உழைப்பில் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இவர்களால் உழைக்க முடியாது. இவர்கள் நினைப்பதை மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் நினைப்பார்களே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்ய வேண்டும், அவர்களோடு எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆகவே தான் இது போன்ற நிகழ்வில் பல நிறுவனங்கள் தோல்வி அடைந்து விடுகின்றன. இதுக்காகத்தான் second generation CEO start up என்பதை உருவாக்கியுள்ளோம். 2Gனா செகண்ட் ஜென்ரேஷன் ஸ்டார்ட் அப் CEO என்பதையும் உருவாக்கியுள்ளோம். இப்படி ஒரு வியாபாரத்துறையில் உள்ள நிகழ்வுகளை மேலாண்மையை கண்டறிந்து மாற்றுவதற்கு ஆரம்ப கட்டத்தில் 3 மாதங்களும், பின்பு வளர்ச்சிக்கேற்ப அதிகபட்சம் ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சிஸ்டம் அல்லது ஸ்டார்ட் அப் சிஇஓவை உருவாக்குவதற்கு 3 வருடங்கள் தேவை. இதில் ஒவ்வொரு 3 மாதமாக 12 லெவல் கோர்ஸை நாங்கள் வச்சுருக்கோம். இது சிலபஸ் கிடையாது, உங்களுக்கு டீச்சிங் பண்ண மாட்டோம். உங்களுடைய தொழில்துறையில் எவ்வாறு நடக்க வேண்டும், எதெல்லாம் எதிர்வினையாக உள்ளது என்பதை பகுப்பாய்வு செய்து உங்களுக்கு தினமும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கொண்டு வருவோம். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷல் ப்ரோக்ராமாக உள்ளது. அதேபோல் பலர் வியாபாரத்தில் மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இருப்பார்களே தவிர அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டார்கள். அதாவது நட்பு வட்டமாக இருக்கலாம் அல்லது தன்னை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஒரு வியாபாரம் தொழில் நடப்பதற்கு தனி மனிதனுடைய அறிவு, அதே போல் செயல்படும் நபர்களுடைய கூட்டமைப்பு தேவை. ஒரு சிலர் தன்னுடைய அறிவை பிறரிடத்தில் செயல்படுத்தி பலனை அனுபவித்துக் கொள்வார்கள். ஆனால் செயல்படக்கூடியவர்களுக்கு பணத்தை பலனாக கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் சொல்வதெல்லாம் நான் அவர்களுக்கு அது செய்தேன் இது செய்தேன் என்று கதையை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவருடைய வாழ்க்கைக்கான எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். இப்படி உள்ளவர்கள் அதிவிரைவில் தோல்வியடைந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய கதையோ, நாங்கள் அனைவருக்கும் நல்லது செய்தோம், மற்றவர்கள் யாரும் எங்களை நல்லதுக்காக எங்களுக்கு உதவி செய்யவில்லை, எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று கதை கட்டி கொண்டிருப்பார்கள். உண்மையில் உங்களோடு உழைக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஊதியத்தை எவ்வளவு அதிகமாக கொடுக்கிறீர்களோ அந்தளவு அவர்கள் உங்களோடு இணைந்து செயல்படுவார்கள். மனித வாழ்க்கை என்பது உதவிக்கப்பால் அவர்களுடைய வாழ்வாதாரம் என்று உள்ளது. பலர் பிறரை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அவருடைய சுய வாழ்க்கைக்கு, அதாவது தன்னோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டார்கள். அப்படி செய்யாமலேயே அடுத்தவர்கள் இவர்களை ஏமாற்றி விட்டதாக கங்கணம் கட்டிக்கொண்டு கதை கட்டிக்கொண்டு வாழ்வார்கள். இது உளவியல் ரீதியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட உள்ளவர்கள், நான் நல்லெண்ணத்தில் வாழ்ந்தேன், மற்றவர்களெல்லாம் கெட்டெண்ணத்தில் என்னை அழித்து விட்டார்கள், கெட்டெண்ணத்தில் என்னை வளரவிடவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் எண்ணம் என்பது வேறு, செயல் என்பது வேறு. ஒரு நிறுவனம் இருக்கிறது சொன்னால் அந்த நிறுவனத்தில் யாரெல்லாம் முதன்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு முழு பங்கையும் கொடுக்க வேண்டும், முழு உதவியும் கொடுக்க வேண்டும். அப்போ தான் அவர்கள் மேலும் மேலும் நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் துணையாக இருப்பார்கள். நாம் அனைவரும் சேர்ந்து வாழ முடியும், வளர முடியும் என்ற நிலைக்கு அவர்கள் தன்னை தயாரித்துக் கொள்வார்கள். பெரும்பாலானவர்கள் தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த எண்ணம் அவர்களை அழித்து விடுகிறது, வளர்ச்சி இல்லாமல் போய்விடுகிறது. ஸோ இதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகவே MDS, அதாவது மேனேஜ்மெண்ட் டெவலப்மெண்ட் சிஸ்டம், அதே போல் ஒரு தனி மனிதனுடைய மனதில் ஏற்படும் தவறான எண்ண தொகுப்பை பகுப்பாய்வு செய்து மாற்றியமைக்க எங்களுடைய நிறுவனம் பல்வேறு விதமான வாழ்வியல் சார்ந்த நெறிமுறைகளை பகுப்பாய்வு செய்து அவர்களுடைய திறனை மேம்படுத்துகிறது. ஆகவே எண்ணம் என்பது ஆரம்ப நிகழ்வு. அதற்குள் பல்வேறு கட்டங்கள், பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றை வடிவமைத்து தான் அவற்றில் பயணிக்க வேண்டும். வெறும் எண்ணம் என்பது ஒரு கற்பனை, ஆசை, அவ்வளவுதான். அது செயல் என்பதற்கு பல்வேறு செயல் திட்டங்கள், விதிமுறைகள் உள்ளன. அவற்றை செயல்படுத்தும் போது ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அல்லது அந்த சூழலுக்கேற்ப மாற்றங்கள் செய்ய வேண்டிய மறுதிருத்தம், இவையெல்லாம் அவசியம். இதைத்தான் எங்களுடைய நிறுவனம் செய்து வருகிறது. வாழ்வியல் சார்ந்த பல்வேறு சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு வெளிவர
மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
Welcome to MSK life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930. MSK life clinic foundation.